அனைவருக்கும் வணக்கம். இது VET TECH TAMIL. நண்பர்களே, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கோழி பண்ணைகள் அதிகமாக இருக்கிற பகுதி, அதே மாதிரி வந்து இந்த இறைச்சி க கழிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் பொது வெளியில் வந்து கொட்டிடுவாங்க சில சமயத்தில். உதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கரை ஓரமாக, அதே மாதிரி குளத்து பகுதி, இந்த மாதிரி பகுதியெல்லாம் கொண்டு போய் கொட்டி வச்சிருவாங்க. இந்த பகுதியில் நம்ம மாடுகள்லாம் போய் மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களில் பார்த்தா அந்த மாடு வந்து உடல்நலம் சரியில்லாமல் போயிடுங்க. மாடு வந்து நிற்கவே முடியாமல் ரொம்ப கொல கொலன்னு ஆகி படுத்து படுக்கை ஆயிருங்க. ஒரு சில நாட்களில் ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி டைமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து இறந்து போயிருங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்டுத்தாரில் இருக்கிற நிறையா மாடுகள் வந்து அந்த மாதிரி பாதிச்சு இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மர்ம நோய் தாக்கிருச்சு, அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மர்ம நோய் கிடையாதுங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பொட்டுலிசம் அப்படிங்கிற ஒரு நோய்ங்க. இந்த பொட்டுலிசம் அப்படிங்கிற நோய் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, கிளாஸ்ட்ரிடியம் பொட்டுலினம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால வரக்கூடிய ஒரு நோய்ங்க. இந்த பாக்டீரியானா பாக்டீரியா வந்து நேரடியாக வந்து பாதிப்பு ஏற்படுத்தாதுங்க. இந்த பாக்டீரியாவிலிருந்து வெளிப்படுற ஒரு நச்சு பொருள் வந்து அது சாப்பிடக்கூடிய உணவு வழியாக வந்து மாட்டுக்குள்ளே போய் தான் இந்த பாதிப்பு வந்து ஏற்படுத்துதுங்க. இந்த பொட்டுலிசம் அப்படிங்கிற வந்து நோய் பார்த்தீங்கன்னா உலகம் பூராமே வந்து இருக்குங்க. இது இல்லாத நாடுகளே இல்லை, எல்லா பக்கமே இது வந்து காணப்படுது. பட் இது வந்து ஒரு வெறும் அரிதினும் அரிதான ஒரு நோய்ங்க. இந்த பொட்லினம் டாக்ஸின்ல பார்த்தீங்கன்னாங்க கிட்டத்தட்ட ஆறு வகை இருக்குங்க. இந்த ஆறு வகையுமே கடுமையாக வந்து உங்களுக்கு நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு டாக்ஸின்ங்க, ஒரு நச்சு பொருள் இது. இந்த நச்சு ஒன்ஸ் நம்ம உடம்புக்குள்ள போய் பாதிப்பை ஏற்படுத்திச்சுன்னா அதை வந்து திருப்பி வந்து நார்மல் கொண்டு வர முடியாதுங்க. இந்த பொட்லினம் டாக்ஸின் அப்படிங்கிற நச்சு எவ்வளவு வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு நச்சு பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்க. இது பார்த்தீங்கன்னா முந்தைய காலத்துல ஒரு நாட்டில் இருக்கிறவங்க இன்னொரு நாட்டில் இருக்கிற மக்களை சண்டையில ஒரே சமயத்துல ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை வந்து கொல்றதுக்காக பயன்படுத்தின ஒரு உயிரி, நச்சு உயிரி தாங்க இந்த பொட்லினம் டாக்ஸின் அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு கொடுமையான விஷங்க. இந்த பொட்லினம் டாக்ஸின் பார்த்தீங்கன்னா மாடுகள் மட்டும் இல்லைங்க, எருமைகள், வெள்ளாடுகள், செம்மறி ஆடு, அதே மாதிரி வந்து பறவை இனங்கள், குதிரை இனங்கள், எல்லா உயிரினங்களையுமே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு டாக்ஸின்ங்க. அதே சமயத்தில் நாய்களில் பார்த்தீங்கன்னா இதோட பாதிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். இந்த பொட்லினம் டாக்ஸின் எப்படி வந்து உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இயற்கையாக வந்து இந்த பொட்லினம் டாக்ஸின் வந்து உருவாகிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேருங்க. பொதுவாக இப்போ வந்து நம்முடைய நகரமயமாக்கல், அதே சமயத்தில் தொழில் வளர்ச்சி, இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணைகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இறைச்சி உற்பத்தியும் நிறைய இருக்குது. அப்போ அந்த இறைச்சியுடைய கழிவுகள்லாம் வந்து பொது வெளியில் கொட்டக்கூடிய சூழ்நிலைலாம் உருவாயிடுதுங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட மனிதனால் உருவாக்கப்படுற ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுதுங்க. இப்போ கோழி பண்ணை பார்த்தீங்கன்னாங்க இயற்கையாகவே சில கோழிகள் வந்து இறந்துக்கிட்டு தான் இருக்குங்க. அந்த கோழிகளை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து வந்து அப்புறப்படுத்தணும், அதை வந்து புதைக்கணும் அல்லது எரிச்சிடணும், அந்த மாதிரி செய்யணுங்க. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாய்கள்லாம் தொல்லை இருக்கும். அந்த நாய் நாய்கள் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் அந்த கோழிகளை இழுத்துட்டு போய் வந்து எங்காவது ஒரு பகுதியில் கொண்டு போய் சாப்பிட்டு அந்த மிச்சத்தை போட்டு போயிடும், அந்த கோழியே அப்படியே வந்து போட்டு போயிருங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த கோழி இறந்த கோழிகள் அப்படியே வந்து ஒரு குளத்து பக்கத்துலேயோ இல்லை வயல்லையோ எங்காவது வந்து அப்படியே கிடக்குங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் அந்த இறைச்சி கழிவுகள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொண்டு போய் அதை வந்து ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஏரி, குளம், இந்த மாதிரி வயல்வெளிகள் அந்த மாதிரி பகுதியில் வந்து கொண்டு போய் போட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரிங்க கோழி பண்ணைகள் பார்த்தீங்கன்னா கோழிகள் இறந்ததுக்கப்புறம் அந்த கோழிகள் அந்த கோழியோட எச்சத்துக்குள்ளேயே போஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போ நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த எச்சத்தோட சேர்த்து மொத்தமாக கொண்டு போய் நம்ம வந்து வயல்வெளிகளில் கோழியோட எச்சத்தை நம்ம எருவாக பயன்படுத்துவோம். ஸோ அது மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த இறந்த கோழிகள் வந்து வயல்வெளிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரிங்க நகர்ப்புற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த ஹோட்டல்களில் பார்த்தா நிறைய வந்து கழிவுகள் வந்து கிடைக்குங்க. அதாவது ஹோட்டல் வேஸ்ட் இருக்கும். அதையும் அதே மாதிரி வந்து முறையாக வந்து அதை டிஸ்போஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வயல்வெளியில் ஏதாவது கொட்ட வேண்டிய சூழ்நிலை, ஏதாவது ரோட்டோரத்தில் அல்லது ஏரி பக்கம் கொட்டினாலும் உங்களுக்கு அந்த மாதிரி வந்து கழிவுகளும் நிறையா வந்து தேங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுதுங்க. அது மட்டும் இல்லாமங்க இப்போ வந்து நிறைய பறவைகள் வந்து இயற்கையாகவே மரணம் அடித்து வயல்வெளியில் கிடக்கும். அதே மாதிரி இப்போ வந்து எலி, பெருச்சாளி இந்த மாதிரி நிறைய உயிரினங்களும் இறந்து போய் அப்படியே கிடக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி இறந்து போன உயிரினங்கள், அந்த இறந்து போன இறைச்சி எல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி வயல்வெளிகளில் தரை மேலே கிடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ்ட்ரிடியம் பொட்லினம் அப்படிங்கிற கிருமி தான் நான் ஏற்கனவே சொன்னேன், இது எல்லா பக்கம் இருக்குங்க, இது நீக்கமர நிறைஞ்சிருக்கும். ஸோ அந்த கிருமி என்ன பண்ணும்னா அந்த இறைச்சியை வந்து அட்டாக் பண்ணி அதில் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு அந்த கிளாஸ்ட்ரிடியம் பொட்டிலினம் பேக்டீரியாவிலிருந்து அந்த பொட்டிலினம் அப்படிங்கிற வந்து அந்த டாக்ஸின் நச்சு பொருளை வந்து ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிடுங்க. அது வந்து அந்த இறைச்சி பகுதியில் அந்த எலும்புல அதில் வந்து ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி உருவான பொட்டுலினம் டாக்ஸின்ங்க அந்த அழுகி போன கெட்டு போன அந்த இறைச்சி அந்த எலும்பு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குங்க. இது வந்து மழை அல்லது வெயில் அல்லது சூடு பண்ணுறதுனாலையோ பனினாலேயோ எதனாலையுமே அந்த நச்சுத்தன்மை மாறாமல் வருஷ கணக்கில் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த விஷத்தன்மை அப்படியே இருக்குங்க. நண்பர்களே, இந்த மாதிரி இறந்து போன விலங்குகள்லாம் வந்து சின்ன சின்ன விலங்குகளாக இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் வந்து வயல்வெளியில் கிடக்கும்போது பார்த்தீங்கன்னா குறிப்பாக மழை காலத்தில் நல்லா மழை பெய்யும் போது அதெல்லாம் அடிச்சுட்டு போய் அந்த நிலத்தோடைய தாழ்வான பகுதியில் போய் அது வந்து தேங்கிருங்க. தேங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சில சமயங்களில் அந்த பொட்டுலினம் டாக்ஸின் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி உருவாகி இருக்கும்போது இப்போ நம்ம கால்நடைகளை வந்து மேய்ச்சல் கொண்டு போகிறோம்னு வச்சுங்களேன், பொதுவாகவே அந்த நிலத்தோடைய தாழ்வான பகுதி, அந்த குளம், கொட்டை, ஏரி எங்கேயா இருந்தாலும் சரிங்க, இல்லை ஒரு நிலமா இருந்தாலும் சரி, தாழ்வான பகுதியில பார்த்தா நல்லா ஓரளவுக்கு புல் முளைச்சிருக்குங்க. ஈவன் வறட்சியான காலங்களில் கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு புல் முளைச்சிருக்கும். அந்த புல்லுக்குள்ள இந்த மாதிரி அழுகி போய் இந்த பொட்டுலினம் டாக்ஸின் ஃபார்ம் ஆன இறைச்சிகள், அந்த எலும்பு, தோல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் கிடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நம்ம கால்நடைகள், மாடுகள் இதெல்லாம் போய் அங்கே போய் மேயும் போது பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்டலாக தவறுதலாக அந்த புல்லோட சேர்த்தி அந்த இறைச்சியும் வந்து அது சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ அந்த பொட்டுலினம் டாக்ஸின் வந்து மாட்டோட வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நண்பர்கள், நீங்கள் கேட்கலாம், இப்போ வந்து மேய்ச்சலுக்கு போகாமல் கட்டுத்தரையிலே கட்டியிருக்கிற மாடுகளுக்கு கூட இந்த நோய் சில சமயத்தில் வருது, அது எப்படி வருது அப்படின்னு கேட்கலாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் அந்த மாதிரி பொட்டுலிசம் இருக்கக்கூடிய அந்த மாமிசங்கள் கலந்த ஒரு பகுதியிலிருந்து நீங்கள் அந்த புல்லையெல்லாம் அறுத்து கொண்டாந்து மாட்டுக்கு போட்டாலும் இந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த காக்காலாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த இறந்து போய் அழுகி போன பொருள்கள், சின்ன சின்ன எலும்பு பீஸு, அதே மாதிரி வந்து அழுகி போன மாமிச துண்டு, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து வச்சிருக்க தாலி இருக்கு இல்லைங்களா, மாட்டு தாலி வைப்போம் இல்லையா, அதில் வந்து வச்சு அலசிட்டு போயிடுங்க, அல்லது அதுக்குள்ளே போட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி போடும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொட்டுலினம் டாக்ஸின் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம சேனல்லேயே பழைய வீடியோக்களை நம்ம சொல்லியிருப்போங்க. அதாவது இந்த நஞ்சு போடுது இல்லைங்களா, மாடு நஞ்சு போடும்போது அந்த நஞ்சு கொடியை கொண்டு போய் மரத்தெல்லாம் வச்சு கட்டி வைக்கக்கூடாது, அதை வந்து ஆழமாக பறித்து ப்ராப்பராக வந்து புதைச்சிடணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். நண்பர்களே, சில சமயத்தில் நம்ம மாடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போகும்போதுங்க, இப்போ அந்த மாடுகளுக்கு இந்த பாஸ்பரஸ் சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாடுகள் அங்கே ஏதாவது சின்ன சின்ன எலும்புகள், அதே மாதிரி இந்த இறைச்சியோட கழிவுகள் ஏதாவது கிடந்துச்சுன்னா அதை போய் நக்கிக்கிட்டு இருக்கும், அல்லது வந்து அதை வந்து கடிச்சு சாப்பிடுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பொட்டுலினம் டாக்ஸின் அதில் இருந்துச்சுன்னா அது மாடுகளுக்கு பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, இந்த பொட்டுலினம் டாக்ஸின் பாதிப்பு ஏற்படுத்தினா மாட்டில் என்ன மாதிரி அறிகுறிகள் நமக்கு தெரியும் அப்படிங்கிற நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பொட்டுலினம் டாக்ஸின் உள்ளே போன உடனே அது எவ்வளோ அளவு வந்து வயிற்றுக்குள்ளே போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்துங்க. அது உள்ளே போன உடனே உடனடியாக நரம்பு மண்டலத்தை போய் வந்து பாதிக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ஒரு கடுமையான நச்சு. இது என்ன பண்ணணும்னா அந்த நரம்பு மண்டலத்தை பாதிச்சு அது வந்து செயலுக்கு வச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி செயலிழக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் பாதிப்பு வந்து அந்த நச்சு உள்ளே போனது வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாளைக்குள்ளே வந்து இந்த அறிகுறி வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிருங்க. இந்த அறிகுறி தெரிய ஆரம்பிச்சோடனே ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருந்ததுன்னா சில மாடுகள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சில மாடுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்குமே கூட ஆகுங்க. இந்த பொட்டுலிசம் பாதித்த மாடுகளை பார்த்தீங்கன்னா உடல் வெப்பநிலை வந்து ரொம்ப நார்மலாக இருக்குங்க, காய்ச்சல்லாம் வராதுங்க. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்து உடம்பு குறைஞ்சி போய் மாடு வந்து ஜில்லுன்னு இருக்குங்க. அறிகுறிகள் ஆரம்பிக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிங்க, அதாவது வந்து கொஞ்சம் வெறப்பாக நின்றுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு வந்து நிற்க முடியாதுங்க. ஏன்னா அந்த சதைகள்லாம் வந்து பாதிக்கப்பட்டதுனால, அந்த பக்கவாதம் வந்ததுனால மாடு நிற்க முடியாமல் வெயிட்டை தாங்க முடியாமல் ஒரு காலை ஒரு காலை மாற்றி மாற்றி நின்றுட்டே இருக்குங்க. அப்படி வந்து நின்றுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாதிப்பு அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து நிற்க முடியாதுங்க, அடிக்கடி படுத்துக்கும். எந்திரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்தில் மாடு எந்த தீனிலாம் சாப்பிடாதுங்க. அதே மாதிரி வாயில் வந்து கொஞ்சம் அப்படியே சலவா வந்து அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தொண்டையில் இருக்கிற அந்த சதைகள்லாம் வந்து செயலிழந்து போகிறனால அந்த எச்சில வந்து அதனால் முழுங்க முடியாதுங்க. அதே சமயத்தில் நாக்கு வந்து ஒரு சைடாக வந்து வெளில வந்து தொங்கிக்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் நாக்கு நீங்கள் வெளியில் இழுத்தாலும் அது வந்து அப்படியே தொங்கிட்டே தான் இருக்கும் தவிர உள்ளே போகாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு வந்து எந்திரிக்க முடியாமல் அப்படியே நெஞ்சை வச்சு படுத்துக்குங்க. படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா தலையை வந்து அப்படியே கீழே தொங்க போட்டு படுத்திருக்கும், அல்லது தலையை வந்து ஒரு சைடாக திருப்பி வச்சிருக்குங்க. அது தலையை கொஞ்சம் முன்னாடி நீட்டின மாதிரி வச்சு அப்படியே தரையில் வச்சு படுத்துருக்குங்க. ரொம்ப ஒரு மாடு கொல கொலன்னு போன மாதிரி ஆயிடுங்க. அந்த மாதிரி நெஞ்சை வச்சு படுக்கும்போது பார்த்தீங்கன்னா நாலு காலையும் உள்ளே வச்சுட்டு படுத்துருக்குங்க. பார்க்கறதுக்கு தவளை படுத்திருக்க மாதிரியே உங்களுக்கு வந்து ஒரு தோற்றம் வந்து தெரியுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மாடு வந்து அந்த மூச்சு விடுறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுங்க. ஏன்னா அந்த மூச்சுடக்கூடிய அந்த சதைகள்லாம் பார்த்தீங்கன்னா செயலிழந்து போகிறனால உங்களுக்கு நல்லா மூச்சுட முடியாது. அப்போ மெதுவாக மெதுவாக கொஞ்சம் வேக வேகமாக அப்படியே மூச்சு விட்டுக்கிட்டு இருக்குங்க. ஸோ இந்த அறிகுறி வந்து அதில் மெயினாக தெரியுங்க. அதே மாதிரிங்க இந்த பொட்டுலிசம் பாதித்த மாடுகளில் சாணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுக்கிட்டு இருக்குங்க. ஸோ இது ஒரு அறிகுறிங்க. இந்த மாதிரி நெஞ்சு வச்சு படுத்திருக்க மாடு ரொம்ப முத்தி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சைடாக போயிருங்க. அந்த மாதிரி ஒரு சைடாக வந்து படுக்க ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் ஒன்று சொருணு மாதிரி ஆயிருங்க. அதுக்கப்புறம் கால்லாம் வந்து நம்ம சைக்கிள் ஓட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே உதறிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சைடாக போய் படுக்க ஆரம்பிச்சதுனாவே கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரத்துலேருந்து இருபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த மாடு வந்து இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப இருக்குங்க. நண்பர்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து உணவு மூலமாக தான் அந்த பொட்டுலிசம் பரவுதுங்க. அதனால ஒரே சமயத்தில் ஒரு கட்டுத்தாரையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மாடுகள் கிட்டத்தட்ட எல்லா மாட்டுக்குமே கூட வந்து பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரே மாதிரியான தீனி தானே எல்லாருமே கொடுத்துருப்போம், அல்லது ஒரே இடத்துக்கு தான் கொண்டு போய் வந்து மாட்டை மேய்ச்சிட்டு வந்திருப்போம். ஸோ எல்லா மாட்டுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இப்போ ஒரு மாட்டுக்கு அந்த பொட்டுலிசம் நோய் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அது எல்லாம் மற்ற மாட்டுக்கு அந்த மாட்டுலேருந்து பரவுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக பரவாதுங்க. மாட்டுலேருந்து மாட்டுக்கெல்லாம் பரவாதுங்க, அது உணவு மூலமாக மட்டும்தான் பரவுங்க. அதே சமயத்தில் அந்த பொட்டுலிசம் அந்த மாடுகளில் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாமல் பால்லாம் கறந்து குடிச்சிருவோம். அதனால ஏதாவது பாதிப்பு வருமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதனால பாதிப்பு வராதுங்க. நம்மளே இப்போ இந்த பொட்டுலிசம் வந்த மாடுகளை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது, இந்த பொட்டுலிசம் தான் வந்துச்சு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அதோட அறிகுறிகளை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுங்க. இதை வந்து ஒரு லேப் டெஸ்ட் மூலமாகவோ அல்லது வந்து ஒரு ஸ்கேன், எம்ஆர்ஐ இந்த மாதிரி வந்து உபகரணங்கள் மூலமாகவோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதே சமயத்தில் இந்த பொட்டுலிசம் பாதிக்கப்பட்டு இறந்த மாடுகளை நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது கூட நம்ம வந்து பெருசாக எந்த ஒரு அறிகுறியும் நம்ம அதில் வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. நண்பர்களே, இப்போ இந்த பொட்டுலிசம் வந்த மாடுகளுக்கு என்ன மாதிரி சிகிச்சை அளிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. பொதுவாகவே பொட்டுலிசம் வந்த மாடுகளில் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணல நிற்காதுங்க. ஏன்னா இது கிருமினால வந்தது கிடையாது. இது வந்து அந்த கிருமி வெளியிடுற ஒரு நச்சு பொருள், கொடிய நச்சு பொருள்னால வர்றதுனால இந்த பாதிப்பை வந்து சரி பண்றதுக்கான மருந்துகள் இல்லைங்க. இந்த பொட்டுலிசம் பாதிப்பு ஏற்பட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு சதவீதம் அல்லது ரெண்டு சதவீதம் மாடுகள் தான் வந்து முறையாக ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரியா இருக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மீதி மாடுகள்லாம் இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்க. நிறைய டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகள் இந்த மாதிரி ஒரு அறிகுறி தெரியுது அப்படின்னா உடனே வந்து முறையாக கால்நடை மருத்துவம் படிக்காத ஒரு போலியான நபர்களை வந்து கூட்டிட்டு வந்து சிகிச்சை அளிக்கிறாங்க மாட்டுக்கு. ஸோ இப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சத்து பற்றாக்குறைனால படுத்திருக்கு அப்படின்னு நினைச்சிட்டுங்க அதை வந்து கால்சியத்தை வந்து நரம்பு வழியாக செலுத்துறாங்க அல்லது குளுக்கோஸை நரம்பு வழியாக செலுத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி செலுத்தினா இந்த நச்சு பொருளுடைய வேகம் இன்னும் அதிகமாகி அதிகமாக பரவி சீக்கிரமாக இறந்து போகிறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்சதுன்னா நீங்கள் உடனடியாக வந்து முறையாக கால்நடை மருத்துவம் படித்த கால்நடை மருத்துவரை அணுகி அவங்க மூலமாக தான் நீங்கள் உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணுங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி கால்நடை மருத்துவரை நீங்கள் அணுகி சிகிச்சை அளிக்கும் போது அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்லிடுவாருங்க, இது வந்து குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, எந்த ஸ்டேஜில் இருக்குங்கிறத அவர் வந்து கண்டிப்பாக சொல்லிடுவார். சொல்லிட்டு ஒருவேளை கண்டிப்பாக குணப்படுத்த முடியாது அப்படின்னு சூழ்நிலையில் அவரே உங்கள்கிட்ட சொல்லிடுவாருங்க, இந்த மாட்டை வந்து உடனடியாக வித்தரலாம் அப்படின்னு சொல்லிடுவாருங்க. அது மூலமாக நமக்கு ஓரளவு பொருளாதார இழப்பை வந்து தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சில சமயங்களில் நம்ம ஆரம்பத்திலேயே சிகிச்சை அளிக்கும் போது நான் ஏற்கனவே சொன்னீங்களா ஒன்று டு ரெண்டு சதவீதம் வந்து சரியா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து வாய்ப்பு இருக்கு. அப்போ டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது சில சமயத்தில் வந்து ஓரிரு நாட்களில் கூட குணமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. சில சமயத்தில் ஒரு மாதம் கூட வரைக்கும் ஆறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அதே மாதிரி வந்து இந்த மாடுகள் வந்து ரெக்கவர் ஆகி நார்மல் ஆனதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பாதிப்புகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குங்க கொஞ்சம் உடம்புல. அதனால ஒரு சில மாதங்கள் கழித்து கூட பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து மறுபடியும் வந்து ரொம்ப வீக் ஆகி போய் மறுபடி படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, இந்த பொட்லினம் டாக்ஸின் சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் பொட்லினம் ஆன்டி டாக்ஸின்ஸ் வந்து இருக்குங்க. குறிப்பாக நல்ல டெவலப்டு கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள் இது வந்து வச்சுருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, நம்ம வந்து அஃபோர்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குங்க. அதனால தான் நம்மள மாதிரி டெவலப்பிங் கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டி பொட்லினம் டாக்ஸின்ஸ் வந்து நம்ம கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ நம்ம நாடுகளையும் நிறைய ரிசர்ச் வந்து போயிட்டு இருக்குங்க, நிறைய டெக்னாலஜி வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ அப்படி ஆகும்போது இன்னும் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த பொட்லினம் ஆன்டி டாக்ஸின்ஸ் வந்து ரொம்ப சீப்பான ரேட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நண்பர்களே, இது வரைக்கும் இந்த பொட்லிசம் பற்றி நான் சொன்ன அறிகுறிகள், அது ஏற்படுத்துகிற பாதிப்பு, உயிரிழப்பு இதெல்லாம் கேட்டு நீங்கள் ரொம்ப பீதி அடைச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கவலையப்படாதீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப ரேர், அரிதினும் அரிதான நோய். இது வந்து எல்லா பக்கம் வர்ற நோய் கிடையாதுங்க முதல்ல. இன்னொன்று கேட்டிங்கன்னா இதுக்கு நூறு சதவீதம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு மருந்துகள் இல்லைனாலும் நூறு சதவீதம் வந்து நான் சொல்கிற முறையில் கடைப்பிடிச்சிங்கன்னா எளிதாக வந்து வராமல் தடுத்துடலாங்க. So prevention is better than க்யூருங்கிற மாதிரி இதில் நூறு பர்சன்ட் அந்த நோயை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, இப்போ இந்த பொட்லிசம் வராமல் எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது வந்து நம்ம வீட்டில் ஏதாவது விலங்குகள் இறந்தாலோ அல்லது வந்து பறவைகள், கோழிகள் ஏதாவது இறந்துட்டாலோ அதை வந்து ப்ராப்பராக ஆழமாக குழி தோண்டி புதைச்சிருந்துங்க, அல்லது வந்து நல்லா எரிச்சிருந்துங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து கண்டிப்பாக செய்யணும். ஒருவேளை நம்ம அதை வந்து தூக்கி எரிஞ்சோம்னா அது வந்து தரையில் மேல் பகுதியில் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த பொட்லிசம் கிருமிகள் வந்து உள்ளே போய் அட்டாக் ஆகி அந்த பொட்லினம் டாக்ஸின் உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆழமாக வந்து புதைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கிருமிகள் வந்து அங்கே இருக்காது, இந்த பாதிப்பும் வந்து வராதுங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் வயலில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து இறந்து போன விலங்குகள், அதாவது வந்து எலி, பெருச்சாளி இந்த மாதிரி சின்ன சின்ன விலங்குகள், அல்லது வந்து எலும்பு, அழுகி போன ஏதாவது பறவைகள் கொண்டாந்து போட்ட ஏதாவது அழுகி போன எச்சங்கள் இதெல்லாம் ஏதாவது கடந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக அதை அப்புறப்படுத்தி அதை ப்ராப்பராக எரிச்சிடணும், அல்லது ஆழமாக புதைச்சிடணுங்க. அதே மாதிரிங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காக்காவும் பார்த்தீங்கன்னா அந்த சில கழிவுகளை கொண்டாந்து தாலியில் கலக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எப்பவுமே மாடுகளுக்கு நம்ம தாலியை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி வைக்கணுங்க. அது வந்து எதுவுமே வந்து கலக்க முடியாத அளவுக்கு வந்து மூடி தான் வைக்கணுங்க. இப்போ நம்ம கோழி குப்பையை எருவாக பயன்படுத்தணும்னு வச்சுங்களேன், அப்போ அந்த வயலில் குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு நாளைக்கு மாடுகளை கொண்டு போய் மேய்க்கக்கூடாதுங்க. ஒருவேளை பொட்லிசம் டாக்ஸின் இருக்கிற மாதிரி ஒரு வயல்வெளி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதில் விளையிற சோளத்தட்டு, வைக்கோல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. ஒரு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் அதில் வந்து விதைச்சு அதுக்கப்புறம் தான் அறுவடை பண்ணி யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரிங்க வயல்வெளிகளில் அந்த எலி, பெருச்சாளி இந்த மாதிரி இருக்கிற உயிரினங்களை கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கை நம்ம எடுக்கணுங்க. அதே மாதிரிங்க இந்த இறந்து போகிற கோழிகள், விலங்குகள், அப்புறம் வந்து இறைச்சி கடையோட கழிவுகள் இதெல்லாம் வந்து குளம், குட்டை இந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் வந்து கொட்டாமல் நம்ம தவிர்க்கணுங்க. கோழி பண்ணைகள் இருக்கிற பகுதியில் அதை சுற்றி இருக்கிற பகுதியிலையும் நம்ம வந்து மாடுகளை மேய்ச்சல கொண்டு போகிறதையும் நம்ம தவிர்க்கணுங்க. அதே மாதிரிங்க வெயில் காலங்களில் கால்நடைகளுக்கு பாஸ்பரஸ் சத்து பற்றாக்குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க. அது மூலமாக அந்த எலும்புகள்லாம் போய் கடிச்சிட்டு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேங்க. அதனால இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பாஸ்பரஸ் சத்து, கால்சியம் சத்து இந்த மாதிரி சத்துக்கள் இருக்கிற தாது உப்பு கலவைகளை வந்து கண்டிப்பாக வெயில் காலங்களில் வந்து மாடுகளுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டு வரணுங்க. நண்பர்களே, இந்த பொட்லிசத்தினால ஏற்படுற பொருளாதார இழப்பை வந்து சரி பண்ணுறதுக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, நம்ம கால்நடைகளை கண்டிப்பாக காப்பீடு செஞ்சுக்கணுங்க. கண்டிப்பாக இன்சூரன்ஸ் போட்டு வைக்கணும். மாடுகளுக்கு, எருமைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்சூரன்ஸ் பண்ணி வைக்கணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வந்து ஒரு எதிர்பாராத ஒரு இழப்புகள் ஏற்படும் போது நம்ம வந்து அதிலிருந்து அந்த பொருளாதார இழப்பை வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியுங்க. இப்போ பொட்டுலிசம் பாதித்த மாடுகளுக்கு உங்கள் கால்நடை மருத்துவர் மூலமாக சிகிச்சை அளிக்கும் போதுங்க, அது கூடயே சில ஹோமியோபதி மருந்துகளும் இருக்குங்க. அந்த மருந்துகளையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அந்த ஆங்கில மருந்தோட இதுவும் செயல்பட்டு ஓரளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஹோமியோபதி மருந்துகளில் மொத்தம் ஒரு மூணு வகையான மருந்துகள் நம்ம கொடுக்கலாங்க. அது மொதல் மருந்து என்னன்னாங்க, ஜெல்சீமியம் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற மருந்து இருக்குங்க. இதை வந்து இருபது இருபது சொட்டுங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு அஞ்சு தடவை கொடுக்கணுங்க. ரெண்டாவது மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, பிளம்பம் மெட்டாலிக்கம் தேர்ட்டி. இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது சொட்டு காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை மொத்தம் வந்து ஒரு வாரம் தொடர்ச்சியாக கொடுக்கலாங்க. மூணாவது மருந்து பார்த்தீங்கன்னாங்க கோனியம் மேக்குலட்டம் டூ ஹண்ட்ரட். இந்த மருந்து வாங்கிட்டுங்க இதை அதே மாதிரியே காலை மாலை ரெண்டு வேளையும் இருபது இருபது சொட்டு வந்து நாக்கில் கொடுக்கணுங்க. ஒரு வாரம் வரைக்கும் தொடர்ச்சியாக கொடுக்கலாங்க. நண்பர்களே, இந்த பொட்லிசம் அப்படிங்கிற ஒரு கொடிய நோயை பற்றி நம்ம வந்து கவலைப்பட வேண்டாங்க. நான் இது வரைக்கும் சொன்ன விஷயங்களை நீ கடைப்பிடிச்சினாவே இந்த நோய் வராமல் நூறு பர்சன்ட் நம்மளால தடுக்க முடியுங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சேனலை முத முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம Subscribe பண்ணுங்க. அதே மாதிரி அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.